ஹமாசுடன் போரில் தோற்றுவிட்டோம். இஸ்ரேல் முன்னாள் இராணுவ தலைமை தளபதியின் பேச்சால் பரபரப்பு. இஸ்ரேலின் சேனல் 14 ஊடகம் அந்நாட்டின் முன்னாள் இராணுவ தலைமை தளபதி டான் ஹலூட்ஸ் என்பவரிடம் எடுக்கப்பட்ட நேர்காணலை வெளியிட்டுள்ளது. அதில் அவர் கூறியுள்ளதாவது: வெற்றி பெற்றதற்கான எந்த அடையாளமும் இல்லை. 1300 பேரை இழந்துள்ளோம். 240 பேர் கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டுள்ளார்கள். 2 லட்சம் இஸ்ரேலியர்கள் அகதிகளாக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் தங்களது வீடுகளுக்கு செல்ல முடியவில்லை. என்னை பொறுத்தவரை பெஞ்சமின் நெத்தன்யாகு பதவி விலகுவதுதான் இஸ்ரேலியர்களுக்கு உண்மையான வெற்றி. இவ்வாறு தெரிவித்துள்ளார். இவரது பேச்சு அந்நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே பிரதான எதிர்க்கட்சியான ஏஷ் அட்டிட் கட்சியின் தலைவர் யாயிர் லாபித் கூறும்போது, நெதன்யாகு இதற்கு பிறகும் பதவியில் நீடிக்கக்கூடாது என தெரிவித்துள்ளார். போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது பிரதமரை மாற்றுவது சரியானது அல்ல என்பது உண்மைதான். ஆனால் தற்போதைய பிரதமர் மிகவும் மோசமானவர். அவர் பதவியில் நீடிக்கக்கூடாது என கூறியுள்ளார். நெதன்யாகுவின் தீவிர எதிர்ப்பாளரான யாயிர் லாபித் போர்க்கால அமைச்சரவையில் கூட பங்கேற்க மறுத்துவிட்டார். இஸ்ரேலில் அதிகரித்து வரும் உள்நாட்டு மோதல் அந்நாட்டு இராணுவத்தினரிடையே பீதியை ஏற்படுத்தியுள்ளது.